நீங்க ஏதோ இந்த சட்டத்தின் மூலமாக முஸ்லிம்களை நடுத்தருவுக்கு கொண்டு வருவதாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக திட்டமிட்ட அடிப்படையிலே முஸ்லீம் சமூகத்தை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்குவதற்கு எல்லா விதமான காரியங்களையும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது ஒன்றிய பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தவாதிகள். இன்னைக்கு நேத்தெல்லாம் இல்லை. இந்தியாவில் நடந்திருக்கக்கூடிய கலவரங்களை பற்றி ஒரு பெரிய புத்தகத்தை போட்டிருக்கின்றார்கள். சே முகமது அலிகான் என்று சொல்லக்கூடியவர் இந்திய முஸ்லிம்களுக்கு எதிரான கலவரங்களும் கமிஷன் அறிக்கைகளும் என்ற புத்தகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து எழுபது வரை முஸ்லிம்களுக்கு எதிரான கலவரத்தை சுட்டி காண்பிக்கின்றார். சுமார் எட்டாயிரம் கலவரங்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி சென்ற கலவரம் எழுபதிலிருந்து எண்பது வரையில் சொல்லி காட்டும் பொழுது ஐயாயிரம் கலவரங்கள், பதிமூணாயிரம் கலவரங்கள் இருபது வருடத்தில். எங்க இருபது வருடத்திற்கு எத்தனை நாட்கள் என்று எண்ணி பார்த்தேன். எத்தனை நாள் வருதுங்க? ஏழாயிரத்தி முந்நூறு. மொத்தமே ஏழாயிரத்தி முந்நூறு தாங்க இருக்கு. இருபது வருடத்திற்கு இருக்கக்கூடிய நாட்கள் வெறும் ஏழாயிரத்தி முந்நூறு தான். ஆனா முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்திருக்கக்கூடிய கலவரங்கள் எத்தனை? பதிமூணாயிரம் கலவரங்கள் இருபது வருடத்துல. கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு அல்ல ரெண்டு நாளைக்கு மூணுங்கிற மாதிரி வரும். என்னங்க அவங்க நிலைமை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு முஸ்லிம்கள் சுபிட்சமாக வாழ்ந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது எண்பதுக்கு பிறகு பாபர் பள்ளிவாசல் ராமர் கோயில் கட்டப்பட்டிருப்பதாக ஒரு வதந்தியை பரப்பிக் கொண்டு மிக வேகமாக புறப்படுகின்றார்கள். தொண்ணூத்தி ரெண்டு வரை, தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகு முஸ்லிம்களுக்கு எதிராக பின்னப்படக்கூடிய சதிவலை எது என்று பார்க்கும் பொழுது தீவிரவாத முத்திரை. கடந்த பத்து ஆண்டுகளை பார்க்கும் பொழுது வைச்சிருக்கக்கூடிய அத்தனை குண்டுவெடிப்புகளும் ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் சங்க பரிவார கூட்டங்களுடைய தோழர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் யாரையுமே தீவிரவாதி என்று சொல்வதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் தயாராக இல்லை. அசிமானந்தாவை சொல்லி காட்டும் பொழுது சுவாமி என்று சொல்லி காட்டுகின்றார். பிராக்யா சிங் தாகூரை சொல்லி காட்டும் பொழுது சாத்வி என்று சொல்லி காட்டுகின்றார். புரோகித்தை சொல்லும் பொழுது மேஜர் என்று சொல்லி காட்டுகின்றார். லெப்டினன்ட் என்று சொல்லி காட்டுகின்றார். ஏன் தீவிரவாதி என்று அடைமொழியை சொல்வதற்கு இங்கு இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு தைரியம் வரவில்லை? வெடிகுண்டுகள் தான் வைத்தார்களே, சொல்லுவதற்கு எது உங்களை தடுத்தது? காலங்கள் மாற மாற பத்து ஆண்டுகளுக்கு பிறகு, பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு, இருபது ஆண்டுகளுக்கு பிறகு உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வக்கு இல்லாத இங்க இருக்கக்கூடிய அனைத்து உளவுத்துறைகளும் நிர்வாகமும் செயலிழந்து போய் நீதிமன்றத்தின் மூலமாக வெளியே வரும் பொழுதாவது அப்பா இவங்க கொண்டு வச்சவங்க இல்லை என்று சொல்வதற்கு கூட இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் தயாராக இல்லை. பத்து வருடம், இருபது வருடம், பதினைந்து வருடங்களுக்கு மேலாக எப்பையெல்லாம் பிஜேபிக்கு பிரச்சனை வருகின்றதோ, ஆர் எஸ் எஸ் பிரச்சனை வருகின்றதோ உடனே ஓடி வந்துருவாங்க. யாருங்க? பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியாவிற்குள்ளாக உடனே ஓடி வந்துருவாங்க. முஸ்லிம்களுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் வர்றதில்லை. முஸ்லிம்களுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியாவிற்கு உள்ளே ஊடுருவது இல்லை. எப்பொழுதெல்லாம் ஆர் எஸ் எஸ் பிரச்சனை வருகின்றதோ, எப்பொழுதெல்லாம் பிஜேபி கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்களுக்கு பிரச்சனை வருகின்றதோ அப்பொழுதுதான் ஓடி வந்து விடுகின்றார்கள். அந்த வரிசையில தான் ஏப்ரல் ஐந்தாம் தேதி இந்த சட்டமாக அறிவிக்கின்றார்கள் வக்பு திருத்த சட்டத்தை. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பகல்காமிலே தாக்குதல் நடக்கின்றது.
அதிலே இரண்டு காய்களை நகர்த்துகின்றது ஆர் எஸ் எஸ். எங்கே வக்பு திருத்த சட்டத்தை ஏற்றிவிட்டோம், எங்கு பார்த்தாலும் கொந்தளிப்பு. பல்வேறு அரசியல் கட்சிகள் வேற வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்றார்கள். இதை அமுக்கணும். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு சதி இருக்கின்றது. என்ன அந்த சதி? ரெண்டாயிரத்தி எட்டிலே செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மாலேகான்ல குண்டு வெடிக்கின்றது. அந்த குண்டு வெடிப்புக்கு காரணகர்த்தாக்கள் யார் என்று பார்க்கும் பொழுது ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கூட்டத்தினுடைய ஊழியர்கள். பிரக்யா சிங் தாகூர் அதில் இருக்கின்றார், லெப்டினன்ட் கர்னல் புரோஹித் இருக்கின்றார். அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் எனக்கு தெரியுமா? ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. என்ஐஏவுடைய பரிந்துரை என்ன தெரியுமா? சிறப்பு கோர்ட்டில் இங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நாம் எங்கே உறங்கிக் கொண்டிருக்கின்றோம் தோழர்களே. ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி நீதிமன்றத்தில் விசாரணை முடிந்து தீர்ப்பு சொல்லக்கூடிய கடைசி கட்டத்திற்கு வந்து விட்டது. அதற்கு முன்னதாக என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று என்ஐஏ என்ன செய்ய பரிந்துரைக்கின்றது. ஏழு நபர்களுக்கும் மரண தண்டனை வழங்க வேண்டும். பிரக்யா சிங் தாகூர் உட்பட அவர்களோடு இருக்கக்கூடிய அனைத்து ஏழு உறுப்பினர்கள், ஆர் எஸ் எஸ் உடைய உறுப்பினர்களுக்கு ஏழு நபர்களுக்கும், சங்க பரிவார கூட்டத்துடைய ஏழு உறுப்பினர்களுக்கும் மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று என்ஐஏ பரிந்துரைக்கின்றது. என்னைக்குங்க? ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. பகல்காம் தாக்குதல் என்னைக்கு நடக்கின்றது? ஆர் எஸ் எஸ் ஒன்று என்றால் இது மட்டும் இல்ல, என்னால் அப்படியே முன்னாடி வரைக்கும் சொல்ல முடியும். என்னென்னைக்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் பிரச்சனை? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒன்றிய பிஜேபி அரசு குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ற அடிப்படையில் பல்வேறு கட்சிகளை ஒருங்கிணைத்துக் கொண்டு பொடோ சட்டத்தை அமல்படுத்துகின்றார்கள். பொடோ சட்டத்திற்கு எதிராக ஒட்டுமொத்த கூட்டணியாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கொந்தளிக்கும் பொழுது நாடாளுமன்றத்தை தாக்குதல் நடக்கின்றது. பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு பதட்டம் வந்து விட்டது. ஆர் எஸ் எஸ் ஒன்று என்ற மாத்திரத்தில், பிஜேபிக்கு ஒன்று என்ற மாத்திரத்தில். ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் பத்து ஆண்டுகளாக பல்வேறு இடங்களிலே அஜ்மீர் தர்காவிலே குண்டு வைத்தார்கள், ஹைதராபாத் மக்கா பள்ளியிலே குண்டு வைத்தார்கள், சம்ஜோதா எக்ஸ்பிரஸ்ல குண்டு வைத்தார்கள் என்று பல்வேறு இடங்களிலும் ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். உடனே மும்பையிலே தாக்குதல் நடக்கின்றது. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பயந்து விட்டார்கள். ஆகா, ஆர் எஸ் எஸ் ஒன்றாகிவிட்டது, உடனே ஓடுங்கள் இந்தியாவிற்கு. அந்த வரிசையில தான் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பகல்காமிலே தாக்குதல் நடக்கின்றது. பகல்காம் தாக்குதல் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்தியதாக சொல்லி காட்டும் பொழுது ஒன்றிய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா சொல்லி காட்டுகின்றார், அவங்களுடைய வாக்காளர் அட்டை வச்சிருந்தோம், கொஞ்சம் அப்படியே வெளியிடுங்களேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்படியே ஸ்கேன் பண்ணி சொல்லிடுவான், கொஞ்சம் வெளியிடுங்களேன். ஏண்டா ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கும் ஒண்ணுன்னா பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஏன் ஏன் பதட்டம் வருது? ஒட்டுமொத்த இந்திய மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ முஸ்லீம்களுக்கு ஒண்ணுன்னா எந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகளும் இந்திய தேசத்திற்கு வரவில்லை. ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கும் சங்க பரிவார கூட்டத்திற்கும் ஒண்ணு என்று வரும் பொழுது, பிரச்சனை என்று வரும் பொழுது, கஷ்டம் என்று வரும் பொழுது, நெருக்கடி என்று வரும் பொழுது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியாவுக்கு உள்ளே ஊடுருவி விடுகின்றார்கள். காரணம் என்ன தோழர்களை? அந்த வரிசையில தான் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி பிரக்யா சிங் தாகூருக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று என்ஐஏ பரிந்துரைக்கின்றது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு பகல்காம் தாக்குதலால் ஏப்ரல் இருபத்தி நாலு போஸ்ட்பான் பண்ணது மே மாதம் எட்டாம் தேதி என்று. இந்த குண்டு வெடிப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய பிரக்யா சிங் தாகூருக்கு மே மாதம் எட்டாம் தேதி தீர்ப்பு சொல்லப்படுவதாக சொல்லி காட்டினார்கள். மே மாதம் ஏழாம் தேதி பாகிஸ்தானுக்கு எதிராக போர் ஆரம்பிக்கின்றது. என்னங்க, எந்த அளவுக்குங்க? ஐயா, உன் ஆளை குண்டு வச்ச ஆளை காப்பாத்தணுங்கிறதுக்காக இரு நாடுகளுக்கு மத்தியிலே போரே நடக்கின்றது என்பதுதான் எங்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சந்தேகம். ஏப்ரல் பத்தாம் தேதி முடிவுக்கு வருகின்றது. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரக்யா சிங் தாகூர் உட்பட ஏழு நபர்களும் விடுவிக்கப்படுகின்றார்கள். தீவிரவாதிகள் ஏழு நபர்களும் விடுவிக்கப்படுகின்றார்கள். முஸ்லிம்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இங்கே எதிராக பின்னப்படக்கூடிய ஒவ்வொரு சதி வலைகளும் சாதாரணமானது கிடையாது. மிகப்பெரிய அளவிலான சதிகளை பின்னிக் கொண்டிருக்கின்றது. விழித்தெழ வேண்டும், விழிக்க வச்சே தீர்வோம் என்ற அடிப்படையில் கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது Social Democratic Party of India. விடமாட்டோம், இனிமே தூங்க விட மாட்டோம். இல்ல முழிச்சே ஆகணும், அறவழி போராட்டத்தை தெருவுக்கு வந்தே ஆகணும். நமக்கு எதிராக யாரும் சதிகளை இன்னை பின்னிவிட முடியாது, பின் அனுமதிக்க மாட்டோம். அத்தனை சதி வலைகளை உடைத்து சுக்குநூறாக ஆக்கியே தீருவோம். அது Social Democratic Party of India எடுத்திருக்கக்கூடிய சங்கல்பம் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். உறுதிடா, நிச்சயம் உடைச்சே தீருவோம், விட மாட்டோம்.